Thaiveedu, Jan 2025. உலகின் மற்றொரு பக்கம், புற்றுநோயின் இருண்ட பக்கத்தில் ஒளியை காணுதல். எழுதியவர் மீனாள் நித்தியானந்தன். வாசிப்பவர் பூங்கோதை. ஆபத்தான மார்பக புற்றுநோயிலிருந்து வெற்றிகரமாக மீண்டு வந்திருக்கும் தோழி கலா வி பிள்ளை அவர்கள் தனது அனுபவங்களை The Other Side of the World, Finding Light in the Darkness of Cancer, Kala V Pillai 2024 என்ற ஆங்கில நூலில் வெளியிட்டிருக்கிறார். கலா என் இனிய தோழி. செந்தளிப்பான முகத்துடன் எங்கு கண்டாலும் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் நேசம் அவரிடம் எப்போதும் குடிகொண்டிருக்கும். அடிக்கடி இலக்கிய கூட்டங்களில் நாங்கள் சந்தித்துக் கொள்வோம். நடக்கின்ற ஒவ்வொரு கூட்டத்திலும் கலா தனித்து தெரிவார். ஒரு இலக்கிய கூட்டத்தில் அவர் இல்லை என்றால் ஏன் அவர் வரவில்லை என்று நான் யோசிப்பேன். சென்ற ஆண்டில் நித்தியின் 4 நூல்களின் வெளியீட்டு விழாவினை நான் ஒழுங்கு செய்து கொண்டிருந்த போது நித்தியின் ஒரு நூலை கலா ஸ்ரீரஞ்சன் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்பியிருந்தேன். நீண்ட இடைவெளிக்கு பின் கலாவுடன் தொடர்பு கொண்டேன். கலா, நீங்கள் தான் பேச வேண்டும் என கூறி ஆசையோடு நான் அவரை கேட்டபோது அவர் கூறிய செய்தி என்னை பெருந்துயரத்தில் ஆழ்த்தியது. என் இனிய சகோதரி புற்றுநோயால் பீடிக்கப்பட்டிருக்கின்றார் என்பதும் அது ஸ்டேஜ் 3 என்றதும் நான் அதிர்ந்து போனேன். ஒரு நர்ஸாக புற்று நோயாளர்களுக்கு சிகிச்சை அளித்து பராமரித்த பெரும் அனுபவம் கொண்டவள் என்ற போதும் என் நெஞ்சிற்கு நேசமான ஒரு சகோதரிக்கு இந்த நோய் வந்திருக்கிறது என்பதை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. அப்போதும் நான் வருகிறேன், என்னை முதலில் பேச போடுங்கள், நான் சிறிது நேரம் கூட்டத்தில் இருப்பேன், எனக்கு களைக்கும், முடியும் வரை இருந்துவிட்டு போய்விடுவேன் என்றார். ராசாத்தி ஒரு இளவரசி போல் எப்போதும் போல ஒய்யாரமாக கூட்ட மண்டபத்திற்கு வந்திருந்தார். அவர் கேட்ட மாதிரியே எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தேன். ஒரு சிங்கப்பெண்ணாய் மேடையில் தோன்றி தனக்கே உரிய கம்பீரத்துடன் தனது விமர்சனத்தை முன்வைத்தார் கலா. அந்த கெத்து அவருக்கு மட்டுமே உரியது. கலாவை அந்த மேடையில் பார்த்து நான் சிரித்தேன். அப்போது அந்த அரங்கில் கலாவின் நோய் பற்றி யாருக்குமே தெரியாது. நானும் அது பற்றி யாரிடமும் சொன்னதில்லை. இன்று என் சகோதரி சிங்கப்பெண்ணாக அந்த நோயிலிருந்து மீண்டு தன் அனுபவத்தை ஒரு நூலாக வடித்து தந்திருப்பது பற்றி நான் பெருமைப்படுகிறேன். கலா நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று என் இனிய சகோதரிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். சவாலான நிலையில் என் போராட்டத்தில் எவ்வாறு வெற்றி கண்டேன் என்ற தன் அனுபவம் புற்றுநோயால் தனிமையில் முடங்கி கிடக்கும் மற்றவர்களுக்கு உதவும் என்ற நோக்கில் இந்த நூலை எழுதியிருப்பதாக கலா தன் நூலில் தெரிவிக்கிறார். பெண்களுக்கு மட்டுமல்ல, தனிமையில் நோயால் துயருறும் அனைவருக்குமாகவே இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது என்கிறார் கலா.
எல்லோரையும் போலவே மெமோகிராம் பரிசோதனைக்கு சென்ற கலாவிற்கு ரேடியோகிராஃபர் அவரது மார்பில் வெள்ளை மேகம் போல கல்சிபிகேஷன் இருப்பதாக கூறுகிறார். அடுத்த சோதனையில் அவரின் நோய் ஸ்டேஜ் 3 அடைந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். புற்றுநோய்க்கான விசேஷ மருத்துவமனையான ரோயல் மாஸ்டனுக்கு சிகிச்சை பெற அனுமதிக்கப்படுகிறார். நம்ப முடியாத ஆனால் நம்பி ஆக வேண்டிய ஒரு அபாயகரமான அச்சமூட்டும் நோயை கலா எதிர்கொள்கிறார். யாருக்குமே அதிர்ச்சியூட்டும் செய்திதான். துணிச்சலாக தன் நோயை எதிர்ப்பதை தவிர தனக்கு முன் எந்த தெரிவும் இல்லை என்று இந்த துணிச்சல்காரி தைரியமாகவே இருந்திருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் தெம்பூட்டும் செய்திதான். கலா ஆரோக்கியமான வாழ்வை கொண்டு நடத்தியிருக்கிறார். ஜிம்முக்கு போய் வந்திருக்கிறார், நீச்சல் பயிற்சி செய்திருக்கிறார், தனது செல்ல நாய்க்குட்டியுடன் தினமும் நடைப்பயணம் போயிருந்திருக்கிறார், தனது ஆசிரியர் தொழிலில் ஓடியாடி பரபரப்புடன் இருந்திருக்கிறார், வீட்டு சமையலை விரும்பி தானே சமையல் செய்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பேணி வந்திருக்கிறார். வெளியுலகிலும் கலா எப்போதும் கலகலப்பானவராகவே இருந்திருக்கிறார். முகநூலில் மிக பெரும் வாசகர்களை கொண்டவர். நகைச்சுவையாகவும் நேசத்துடனும் உண்மையாகவும் அவர் முகநூலில் எழுதும் பதிவுகளுக்கு நிறைய பின்னூட்டங்கள் வரும். பாடசாலை வாழ்வும் அவருக்கான சந்தோஷமான ஒரு சூழலை உருவாக்கி இருந்தது. இலக்கிய கூட்டங்களில் ஒரு ஆசிரியைக்கே உரிய தயாரிப்புடன் அவர் கூட்டங்களில் பேசும்போது நேரத்தை கருத்தில் கொண்டு கவர்ச்சியாக பேச வல்லவர். பத்திரிகைகளில் எழுதி தனக்கென ஒரு வாசகர் கூட்டத்தையும் வைத்திருக்கின்றார். பாசத்துடன் பழகும் பக்குவம் அவருக்கு நல்ல நண்பர்கள் வட்டத்தை சேர்த்து கொடுத்திருக்கிறது. இவ்வளவு பரந்த நண்பர்களை தொடர்புகளை கொண்டிருக்கும் கலா தனிமையை உணர்கிறார். தான் தனிமையில் இருக்க நேர்ந்திருக்கின்றது என்று ஓரிடத்தில் எழுதுகிறார். வீட்டில் தனக்கு வரும் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதில் கூற ஒருவரும் இல்லை என்கின்றார். கணவர் என்ற ஒருவரின் துணை இல்லாத நிலையில் தன் பாசமிக்க மகன்களின் ஆதரவோடு மட்டுமே எதிர்நீச்சல் போட்டிருக்கிறார் கலா. புற்றுநோய்க்குள்ளான சகல நோயாளிகளுக்கும் உள்ள சோதனைகள், சிகிச்சைகள், intensive chemotherapy, anti hormone therapy, infusion, radiation therapy, lumpectomy, mammogram, immunosuppressive medication என்று எல்லா கட்டங்களையும் தாண்டுகின்றார். இந்த நோய்க்கான சிகிச்சை காலத்தை ஒரு பயணமாக பார்க்கிறார் கலா. அது மிக நீண்ட பயணம் என்கின்றார். எங்கள் மனம் வலிமை மிக்கது என்கின்றார். எப்போதும் நம்பிக்கையோடு இருங்கள், இதுதான் இந்த நூலின் ஸ்டார் மந்திரம் என்று கூறுகிறார். புற்றுநோய்க்கான சிகிச்சையை மேற்கொண்டு அந்த நோயை வென்று மீண்ட 2 வருட அனுபவத்தை கலா இந்த நூலில் பேசுகிறார். தனிநபர்கள் ஓர் உலகம், அதிலேயும் 2 வகை. இன்னும் ஒரு பரந்த உலகம், அதிலேயும் 2 வகை.
தனி நபர்களில் ஏற்கனவே புற்றுநோயால் பீடிக்கப்பட்டு அந்த நோயின் உக்கிரத்தை உணர்ந்தவர்களாய் வெற்றி பெற்று இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிய நண்பிகள் எனக்கு பெரும் ஆதரவாயிருந்தார்கள். என்னை போலவே அவர்களும் துணையில்லாத தனிப்பெண்களாய் குடும்பச் சுமையை சுமந்து வருபவர்கள். இதுவும் எனக்கு பெரும் பலமாக இருந்தது. இது ஒரு அற்புதமான உலகம். தனி நபர்களின் இன்னொரு கூட்டம் சகித்து கொள்ள முடியாத மனிதர்களை கொண்டது. இவர்கள் நம்மை இழிவுபடுத்தி காயப்படுத்த முனைபவர்கள். இம்மாதிரி மனிதர்களையும் கலா தன் வாழ்வில் சந்திக்க நேர்ந்தது துரதிர்ஷ்டமானது. ஆனால் இம்மாதிரி மனிதர்களை நான் கணக்கில் கொள்ளவில்லை என்கின்றார் கலா. கலா எதிர்கொண்ட பரிந்த உலகில் அவருடைய நோய்க்கான சிகிச்சை வழங்கிய மருத்துவ நிபுணர்கள், செவிலியர்கள், தேவையான நேரங்களில் எல்லாம் அக்கறையோடு ஆலோசனைகளை வழங்கிய மருத்துவத்துறை சார்ந்தோர் என்று அற்புதமாக உலகம் விரிகின்றது. தனக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி உற்சாகத்தோடும் அக்கறையோடும் அவர்கள் இந்த நோயிலிருந்து மீள எவ்வளவு உதவியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை கலா மிகுந்த நன்றியுணர்வோடு இந்த நூலில் எடுத்துரைக்கிறார். அண்மையில் சென்னையில் கலைஞர் மருத்துவமனையில் வறுமைப்பட்ட ஒரு தாய் உக்கிரமான புற்றுநோயால் பீடிக்கப்பட்ட நிலையில் அவருக்கென சிகிச்சை வழங்கிய டாக்டர் பாலாஜி என்பவர் அப்பெண்மணியை மோசமாக நடத்தினார் என்று அத்தாயின் மகன் அந்த டாக்டரை கத்தியால் குத்தியிருக்கிறார். டாக்டரை கத்தியால் குத்தியதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மிக மோசமான நிலையில் புற்றுநோயின் 5ஆம் கட்டத்தை எட்டிவிட்ட ஒரு தாயின் வலியை உணராமல் அந்த டாக்டர் அவரை நடத்திய விதத்தை நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். அந்த விதத்தில் கலாவை கண்காணித்த மருத்துவர்கள் மருத்துவ உலகின் ஒளிரும் நட்சத்திரங்களாக காட்சியளிக்கிறார்கள். புற்றுநோய் சிகிச்சை பெறுபவர்களுக்காக இங்கிலாந்தின் அரசாங்க மருத்துவ சேவைக்கு வெளியில் செயற்படும் மகீஸ் சென்டர் என்ற அற்புதமான உல்லாச வசதிகள் கொண்ட நிலையத்தை பற்றி இந்த நூலில் தான் அறிகிறோம். மிக ருசிகரமான மனிதர்களை இந்த நிலையத்தில் சந்திக்கிறார் கலா. 83 வயதான ஒரு பெண்மணியை இங்கு சந்திக்கிறார் கலா. வார இறுதியில் ஒரு கிளாஸ் வைனை குடி, நல்லது என்று கலாவுக்கு ஆலோசனை கூறியிருக்கிறார். வைனா, அது எனக்கு தடை செய்யப்பட்ட ஒன்றாயிற்றே என்று கூறியிருக்கிறார் கலா. அதற்கு அந்த பெண்மணி எப்படி பதில் சொல்லியிருக்கிறார் என்பது சுவையானது. இதையெல்லாம் ஏன் அவர்களுக்கு சொல்கிறாய்? எப்போதாவது குடித்தால் ஒன்றும் பாதகமில்லை என்று கூறியிருக்கிறார் அந்த நல்ல மனதுக்காரி. அந்த மகி சென்டர் ஒரு அற்புதமான உலகமாக இருந்திருக்கிறது. அவர் எதிர்நோக்கிய வலி, வேதனை, உபாதைகளுக்கு அந்த இடம் கலாவிற்கு ஒத்தடம் கொடுத்திருக்கிறது. கலாவை பீடித்திருந்த நோயின் உக்கிரத்தால் அவருக்கான சிகிச்சையும் மிக கடுமையாக இருந்திருக்கிறது.
அவர் உடல் இளைத்திருக்கிறது. கையால் ஒரு கிளாஸை எடுப்பது கூட அவருக்கு கஷ்டமாக இருந்திருக்கிறது. படியில் இறங்கும் போது நிலை தடுமாறி விழுந்திருக்கிறார். அவருக்கு பசி எடுப்பதில்லை. எதை சாப்பிட்டாலும் அவருக்கு குமட்டி கொண்டு வருகிறது. தலைமுடி உதிர்கிறது, நகங்கள் உதிர்கின்றன. சுவரை பிடித்து கொண்டு மாடியில் இருந்து இறங்க நேர்கிறது. கைவிரல்கள், பாதங்கள் உணர்ச்சி இழந்து மரத்து போய்விடுகின்றன. ஆனால் எங்கள் சிங்கப்பெண் இவற்றையெல்லாம் வென்று தன் அனுபவங்களை எல்லாம் நூலில் வடித்து ஒய்யாரமாக வெளியில் வந்திருக்கிறார்களா. 18 மாதங்கள் தீவிர சிகிச்சை பெற்று 6 சுற்று கீமோதெரபிக்கு உள்ளாகி 2 ஆண்டுகள் கடந்த நிலையில் தனது அனுபவங்களை துல்லியமாக பதிவு செய்து ஒரு நூலாக எழுதி சாதனையை செய்திருக்கிறார் கலா. ஏற்கனவே சில நூல்களை எழுதிய அனுபவத்தோடு கலா எழுதியுள்ள இந்த நூல் நம் எல்லோருக்கும் நம்பிக்கையையும் புத்துணர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடியது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நூலை எழுதிய கலா எல்லா பாராட்டுகளுக்கும் உரியவர். இந்த சந்தர்ப்பத்தில் கலாவிற்கு என் பணிவான வேண்டுகோள், ஆங்கிலத்தில் இந்த மாதிரி நூல்கள் நிறையவே கிடைக்கின்றன. எமது தமிழ் சகோதரிகளும் பயனடைவதற்கு இந்த நூலை ஆங்கிலத்தில் இருந்து தமிழில் மொழிபெயர்ப்பது மிகச்சிறந்த பணியாக இருக்கும். இந்த நல்ல தருணத்தில் என் இனிய சகோதரி அழகு தேவதை கலா நீண்ட நெடுநாட்கள் வாழ வேண்டும் என்று மன நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நன்றி.